சந்தோஷம். ஒரு ஜென் குரு அழகாக பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த ஜென் குருவை பார்க்க ஒருவர் வந்தார். குருவே, அந்த பாடல் அருமையாக பாடிக்கொண்டிருக்கிறார், அருமையான குரல் வளம். நான் இவர் பாடல்களை அருமையாக நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அருமையாக பாடக்கூடிய நபர். ஆனால் அவர்கிட்ட ஒரே ஒரு கெட்ட பழக்கம் மட்டும் இருக்கிறது குருவே. அவர் அந்த குடி இல்லாமல் அந்த பாட்டை பாடவே மாட்டாராம. எப்பொழுது மேஜையில் பார்த்தாலும் ஏதாவது ஒரு ரம்மோ ஜின்னோ ஏதாவது ஒரு குடிப்பழக்கம் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னாராம். உடனே குரு சிரித்தாராம். அதனால என்ன, அவர் நல்ல குரல் வளம் இருக்கிறது, நல்லா பாடுகிறார், அதை ரசிக்க வேண்டியதானே. அவர் குறைகள் நாம் ஏன் சொல்ல வேண்டும், அவர் யாரா இருந்தாலும் நமக்கு என்ன என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டாராம். சற்று நேரம் கழித்து இன்னொருவர் வந்தார். குருவே, அவருடைய அந்த பாடல் பாடக்கூடிய அவருடைய பெயரை சொல்லி, நல்ல ஒரு பாடகர், நல்லா பாடுவார், குரல் வளமும் அவருடைய அந்த பாடல் வரிகளும் நம்ம ரசிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும் என்று சொன்னாராம். உடனே குரு சொன்னாரா, அவர் என்னத்தை சொல்வார், அவர் வெறும் ஒரே குடிகாரனாச்சு, அவர் என்னத்தை பாடுவார்னு சொல்லி இகழ்ந்தாராம். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த சிஷியன் கேட்டாராம், குருவே, முதலில் ஒருவர் வந்தார், அவரை பற்றி தாழ்வாக பேசும்போது நீ உயர்வாக சொன்னாய், இரண்டாவது உயர்வாக பேசும்போது நீ அவரை பற்றி தாழ்வாக சொல்கிறாய் குருவே என்றவுடன் குரு சொன்னாராம், ஒரு தராசு கல்லில் ஒரு மனிதனை நிறுத்தினால் அந்த தராசுகள் எப்படி கீழே இறங்கி விடுமோ அதே போல் அந்த சந்தர்ப்ப தகுந்த மாதிரி அவர்களை பாராட்ட வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய செயல்பாடு தகுந்த மாதிரி நான் சொன்னால் அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்றாராம். உடனே இந்த சீடன் சொன்னானா, குருவே நீங்க மிகப்பெரிய ஞானி குருவே, பிரமாதம் சொன்னோடனே, டே முட்டாள் அப்படின்னு சொன்னோடனே கையெடுத்து கும்பிட்டாராம். அந்த சிஷியனும் திரும்பி சிரித்து கொண்டே சென்றாராம். ஆம் நண்பர்களே, அவர்களை போல் தகுந்தாது போல் சில செயல்பாடுகளை நான் தான் முன்னிறுத்த வேண்டும். இகழ்ந்தாலும் புகழ்ந்தாலும் அது நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவருக்கு தகுந்தா போல் நீ மாறிவிட்டால் இந்த வாழ்க்கையை ரசித்துக் கொண்டே வாழலாம் என்று சொன்னாராம். சந்தோஷம். வாழ்க வளம்.